எங்கள் தினசரி அப்பம். நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன். எரேமியா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் நீங்கள் அறியாத, உங்களுக்கு எட்டாத பெரிய காரியங்களை ஆண்டவர் உங்களுக்கு செய்ய போகிறார். அது நீங்கள் எதிர்பார்த்திராத பயங்கரமான காரியமாக இருக்க போகிறது. உங்கள் குடும்ப வாழ்க்கையிலும் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். பிரியமானவர்களே, நீங்கள் தேவ சமூகத்தில் வடித்த கண்ணீர், உங்கள் விண்ணப்பம், உங்களுடைய மன்றாட்டின் ஜெபம் எதுவும் வீண் போகாது. நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட உங்கள் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் செவி கொடுக்க போகிறார். நீங்கள் அறியாததும் எட்டாததுமான ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். விசுவாசத்தோடு எதிர்பாருங்கள், உங்கள் கண்கள் அதிசயங்களை காணும். ஆமேன்.